வெளிநாட்டில் வேலை வாங்கித் தருவதாக கூறி ஆன்லைன் மூலம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரை மோசடி செய்த கும்பல் புதுச்சேரி போலீசாரிடம் சிக்கியிருக்கிறது. ஒன்பது மாநிலங்களில் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு பேரை மோசடி செய்த கும்பல் சிக்கியது எப்படி?
இன்றைய சூழலில் வெளிநாட்டு வேலைக்கு அலைந்து திரியும் இளைஞர்களிடம் மோசடி செய்வதுதான் ட்ரெண்ட் என்பதை புரிந்து கொண்ட வடமாநில கும்பல் ஒன்று மாதத்திற்கு ஆறு கோடி என டார்கெட் பிக்ஸ் செய்து மோசடியை அரங்கேற்றி இருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. ஒன்பது மாநிலங்களில் கைவரிசை காட்டிய கும்பலை புதுச்சேரி போலீசார் தட்டி தூக்கியது எப்படி? புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரமேஷ்குமார் என்பவர் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு குறித்து ஃபேஸ்புக்கில் ஒரு விளம்பரத்தை பார்த்துள்ளார். நாமும் எப்படியாவது வெளிநாட்டிற்கு சென்று டாலரில் சம்பாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் கொண்ட ரமேஷ் அந்த விளம்பரத்தில் உள்ள செல்போன் நம்பரில் தொடர்பு கொண்டுள்ளார். எதிர்முனையில் போனை எடுத்த நபர் தன்னை ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும் எக்ஸிகியூட்டிவ் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். ரமேஷின் பயோடேட்டாவை பார்த்த அந்த நபர் தற்போதைய சூழலில் உங்களது தகுதிக்கு கனடாவில் வேலை வாய்ப்பு உள்ளது என கூறியுள்ளார். உடனே கண்களில் மின்னல் பளிச்சிட அந்த வேலையை தனக்கே வாங்கித் தருமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டுள்ளார் ரமேஷ். மீன் தூண்டிலில் விழுந்து விட்டது என்பதை புரிந்து கொண்ட அந்த நபர் விசா, மருத்துவ பரிசோதனை, இன்சூரன்ஸ் என லிஸ்ட் போட்டு பணத்தை படிப்படியாக கறந்துள்ளார். சிறுக சிறுக ரமேஷ்குமாரிடமிருந்து பதினேழு லட்சத்து எழுபத்தோராயிரம் ரூபாய் பணத்தை கறந்து விட்டார் அந்த முகம் தெரியாத எக்ஸிகியூட்டிவ். அதன் பின் ஆள் எஸ்கேப் ஆகிவிட அரண்டு போனார் ரமேஷ். பதறிப்போன அவர் கடந்த மார்ச் மாதம் இணையவழி காவல்துறையில் புகார் கொடுத்துள்ளார். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உத்தரவின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கினர். குற்றவாளிகள் செல்போன் எண், வங்கி பரிவர்த்தனை, டெலிகிராம் தொடர்புகள், வாட்ஸ்அப் தொடர்புகள் உள்ளிட்ட தரவுகளை சேகரித்த போலீசார் அவற்றை ஆய்வு செய்ததில் மோசடி நபர்கள் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. அவர்கள் தற்பொழுது பெங்களூருவில் தங்கியிருந்து மோசடியை அரங்கேற்றி வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டது. பெங்களூருவில் குற்றவாளிகளை சுற்றி வளைத்த போலீசார் நான்கு பேரை அதிரடியாக மடக்கி பிடித்தனர். பிடிபட்டவர்கள் முக்கிய குற்றவாளியான சுபம் சர்மா மற்றும் அவரது கூட்டாளிகளான தீபக் குமார், ராஜ் கவுன், நீரஜ் குர்ஜார் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் பிடிபட்டவர்கள் எப்பேற்பட்ட தில்லாலங்கடி கும்பல் என்பது தெரிய வந்தது.
இவர்கள் சில லட்சங்களை சுருட்டும் சாதா திருடர்கள் கிடையாது. சுமார் இருநூறு கோடி ரூபாய் சுருட்டிய மெகா திருடர்கள் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்தது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி தமிழ்நாடு, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, டெல்லி, அசாம், குஜராத், மத்திய பிரதேசம், உத்தராகண்ட் ஆகிய ஒன்பது மாநிலங்களில் இந்த கும்பல் தங்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். இவர்கள் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட இளைஞர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு நாமம் போட்டுள்ளனர். இந்த கும்பலை ஒன்பது மாநில போலீசார் சுத்து போட்டு தேடி வருகின்றனர் என்ற தகவலும் தெரிய வந்தது. இந்த கும்பலுக்கு மூளையாக இருந்து செயல்படும் அசாம்கான் என்பவர் உத்தரப்பிரதேசத்தில் மறைந்திருந்து மோசடியை அரங்கேற்றி வந்துள்ளார். இவர் ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனி குழு அமைத்து அவர்களுக்கு எப்படி மோசடி செய்வது என்பதையும் சொல்லிக் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு குழுவுக்கும் மாதம் ஆறு கோடி ரூபாய் டார்கெட் வைத்து வசூல் வேட்டை ஆடியுள்ளார் அசாம்கான். இதுவரை மொத்தமாக இருநூறு கோடி ரூபாய் வரை சுருட்டி இருக்கலாம் என போலீசார் கூறுகின்றனர். சுருட்டிய பணத்தை எந்த வங்கி கணக்குக்கு அனுப்ப வேண்டும் என பிளானிங் சார்ட் தயார் செய்து மோசடியை அரங்கேற்றியுள்ளார் அசாம்கான். ஒவ்வொரு குழுவைச் சேர்ந்தவர்களுக்கும் ஏமாற்றப்பட்ட பணத்தில் இருந்து ஐம்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்துள்ளார். அந்த பணத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொகுசு கார் மற்றும் பிளாட் ஒன்றையும் அந்த கும்பல் வாங்கியுள்ளது. பிடிபட்டவர்களிடம் இருந்து இருபத்தோரு செல்போன், இரண்டு பாஸ்போர்ட், நாற்பத்தி இரண்டு சிம் கார்டுகள், ஒரு லேப்டாப், அறுபத்து நான்கு ஏடிஎம் கார்டுகள், நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
ஆன்லைனில் வேலை வாங்கி தரேன்ட்டு யாராவது சொன்னான்னா அதை நம்பாதீங்க. அதே மாதிரி ஆன்லைனில் வேலை வாங்கி தரேன்னு காசு கேட்குறாங்கன்னா க கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா லைக் ஒரு நேரில் பார்க்காத ஒரு தடவை ஆன்லைன் மூலியமாக மட்டும் நம்பி எப்பயுமே பணம் அனுப்பாதீங்க. இது இல்லாமல் நிறைய விதமான சைபர் கிரைம் இருக்குது. எப்பயுமே உங்களோட ஓடிபி பின், அதே மாதிரி உங்களுக்கு பாஸ்வேர்டு, இதை யார்கிட்டையுமே ரிவீல் பண்ணாதீங்க. ஏடிஎம் கார்டோட சிவிவி நம்பர், அதே மாதிரி ஏடிஎம் பின், இதையும் வந்து எந்த ஃபோன்லேருந்து எப்போ கேட்டாலும் யார்கிட்டையும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. இது இல்லாமல் வேறு என்ன சொல்லிக்கிறோன்னா, சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு சைபர் கிரைம் நம்மக்கிட்ட நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன் வரலாம். நீங்கள் வராமல் வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலியமாக என்சிஆர்பி போர்ட்டல்னு இருக்குது, National Cyber Crime Reporting Portal. அந்த போர்ட்டல் மூலியமாகவும் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை தெரிவிக்கலாம். உடனே அதில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
உட்கார்ந்த இடத்தில் ஒரே கான்செப்டை பயன்படுத்தி ஆன்லைன் மூலம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் சுருட்டப்பட்ட மெகா மோசடி சம்பவம் வெளிநாட்டு வேலைக்காக ஏங்கும் இளைஞர்கள் மத்தியில் பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது.